ஹல்லேலூயா. தேவன் சர்வ வல்லமை உள்ளவர். ஆமென். ஹல்லேலூயா. அவர் சர்வ வல்லமை உள்ளவரா, வல்லமை இல்லாதவரா? வல்லமை உள்ளவர். ஆமென். அவர் பிறகு நமக்கு அடிக்கப்பட்டார். அவர் ஏன் மரிக்கணும்? சர்வ வல்லமையுள்ள தேவன் தானே நமக்காக. ஹல்லேலூயா. நமக்காகவே மரித்தார். ஆமென். ஆமென். மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 27வது அதிகாரம் 45, 46வது வசனங்களை வாசிக்கலாம்.
6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. 9ஆம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
ஆமென். ஹல்லேலூயா. 3ஆம் மணி நேரம் முதல் 6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும் என்ன உண்டாயிற்றாம்? பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. ஹல்லேலூயா. மார்க் எழுதின புஸ்தகம் 15வது அதிகாரம் 33, 34 வசனம் இதே தான் சொல்லுது. பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. அங்கே இயேசு ஏலோயி ஏலோயி லாமா சபக்தானி என்று கூப்பிட்டார். ஹல்லேலூயா. லூக்கா 23:44 சொல்லப்பட்டிருக்கிறது. 6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று என்று சொல்லி மூன்று இடங்களிலும் பார்க்கிறோம். பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்றாம். ஹல்லேலூயா. நம்ம கொஞ்ச இடத்துல இருட்டை பார்க்கலாம், ஆனால் பூமி எங்கும் உண்டாகிறது. ஹல்லேலூயா. அந்தகாரம்னா என்ன? இருட்டு. இப்போ இந்த ரூமை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டு நைட்டு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டோன்னா எப்படி இருக்கும்? கருகும்முன்னு இருக்கும் இல்லையா? கருகும்முன்னு இருக்குன்னு சொல்லுவோம். ஆனால் அதை விட அதிக இருளானது தான் அந்தகாரம். ஹல்லேலூயா. ஒருவர் ஒருவர் காணக்கூடாது, எதையும் பார்க்க முடியாது, எதுவும் உணர முடியாத அளவுக்காக இருக்கும் அந்த இருள். ஹல்லேலூயா. 3 மணி நேரம் அங்கே உண்டாயிற்றாமா. ஹல்லேலூயா. 3 மணி நேரம் உண்டாயிற்று. ஏன் அந்த 3 மணி நேரம் அங்கே இருள் அந்தகாரம் உண்டாகிறது? அங்கே வாசிக்கலாமா? உபாகமத்தின் புஸ்தகம் 28வது அதிகாரம் 15வது வசனம். நானே சொல்லிடுறேன், வாசிக்க வேண்டாம். உபாகமம் 28:15. அவருடைய சத்தத்திற்கு, அதாவது கற்பனைகளுக்கு செவி கொடாமல் போனார்களாமா. ஹல்லேலூயா. அவருடைய கற்பனைக்கும் அவருடைய சத்தத்திற்கும் ஆண்டவருடைய சத்தத்திற்கும் செவி கொடாதபடி போனோமானால், அதே 28ஆம் அதிகாரம் 28, 29 வசனம் சொல்கிறது, கர்த்தர் அவர்களை வாதிப்பாராமா, அந்தகாரப்படுத்துவார் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. என்ன பண்றோம்? கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடாதபடி, கர்த்தருடைய கற்பனைக்கு, கர்த்தருடைய கட்டளைகளுக்கு நாம செவி கொடாமல் அதற்கு கீழ்ப்படியாதவர்களாய், கர்த்தருடைய வசனத்தின்படி வாழாதவர்களாய் நம்ம விலகும் பொழுது கர்த்தர் என்ன பண்ணுவாராம்? வாதிப்பாராமா. எதனால வாதிப்பாராம்? அந்தகாரத்தினால வாதிப்பார். நம்ம எவ்வளோதான் ஜெபம் பண்ணலாம், எவ்வளோதான் கண்ணீர் வடிக்கலாம், எவ்வளோ உபவாசிக்கலாம், ஆனால் கர்த்தருடைய கற்பனைக்கும் அவருடைய சத்தத்திற்கு நாம் செவிகொடாதே போனோம் என்று சொன்னால் கர்த்தர் நம்மை வாதிப்பார் அந்தகாரத்தினாலே. ஹல்லேலூயா. ஏசாயா 5வது அதிகாரம் 24வது வசனம் சொல்லுகிறது, வேதத்தை வெறுத்து வசனத்தை அசட்டை பண்ணினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஏசாயா 5ஆம் அதிகாரம் 24வது வசனம், வேதத்தை வெறுத்தார்களாமா, வசனத்தை அசட்டை பண்ணினார்களாம். கர்த்தருடைய வேதத்தை எத்தனை பேர் நம்ம தினமும் வாசிக்கிறோம்? எத்தனை பேர் வசனத்தை தியானிக்கிறவர்களாய் காணப்படுறோம்? நம்ம வசனத்தை அசட்டை பண்றோம். கர்த்தருடைய வசனம் நமக்கு சபையில சொல்லப்படுகிறது. வசனங்கள் அநேகம் நமக்கு மொபைல் மூலமா சொல்லப்படுகிறது. போனில் நம்ம பார்க்கிறோம், வசனத்தில் போர்டில் பார்க்கிறோம், அந்த வசனத்தை நம்ம பார்க்கிறோம், வாசிக்கிறோம். ஆனா அதன்படி நம்ம நடக்கிறோமா?
வசனத்துக்கு செவி கொடுக்கிறோமா? அது எப்படி நம்ம செய்யாதே போனோம் என்று சொன்னால், அதே ஏசாயா 5வது அதிகாரம் 30வது வசனம் சொல்லுகிறது, அந்தகாரம் வியாகுலம் உண்டாகிறது என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வசனத்தை நம்ம என்ன பண்றோம்? வெறுக்கிறவர்களா இருக்கிறோம். வெறும் வசனத்தின்படி வாழ்றோம். பாவத்திட்டு விலகுங்க, இந்த வழியை இந்த மன்னியுங்கள்னு சொன்னா கஷ்டமா இருக்கு சில பேருக்கு. முதவாதி சொன்னாங்களே, பிதாவே அவர்களை மன்னி, செய்யாத தப்புக்கு மன்னிப்பு. அப்படியா? இல்ல, அவங்க தப்பு செஞ்சாங்க, ஆனா மன்னிப்பு கேட்கல, அது உணரல அவங்க. ஆனா என்ன பண்ணார் ஆண்டவர்? அவர்களை மன்னித்தார். எத்தனை பேருக்கு மன்னிக்க முடியுது? அவன் எனக்கு அவன் இப்படி பேசிட்டான், அவன் தலைவாசலை மிதிக்க மாட்டேன், அவன் வாசலை மிதிக்க மாட்டேன், மூஞ்சில முழிக்க மாட்டேன். எத்தனை பேர் பேசிட்டு வந்து நிற்கிறோம்? வசனத்துக்கு கீழ்ப்படுகிறோமா? வசனத்தை வெறுக்கிறவர்களா இருக்கிறோம். இப்படி நம்ம செஞ்சோம்னு சொன்னா நம்ம என்ன பண்றோம்? வசனத்தை வெறுக்கிறோம். அப்போ என்ன பண்ணுவார்? நம்ம அசட்டை பண்றோம் அவரை. இவன் தானே, வசனம் தானே, ஆண்டவர் தானேன்னு சொல்லி என்ன பண்றோம்? அசட்டை பண்றோம். ஒருத்தர் நம்மளை ஏ இவன் தானே அப்படின்ட்டு போனா நமக்கு எவ்வளோ கோவம் வரும் இல்லையா? மூக்குக்கு மேலே கோவம் வரும் எல்லாருக்கும் இல்லையா? நான் வந்து நிற்கிற ஒரு மரியாதை இல்லை, இப்படி போறானேன்னு சொல்லி. ஆனால் கர்த்தருடைய வசனத்தை அவர் நமக்கு எழுதி கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அவருடைய வசனத்தை நம்ம என்ன பண்றோம்? அசட்டை பண்றோம். அந்த வசனத்தை நம்ம வெறுக்கிறவர்களா இருக்கிறோம். அப்படி பண்ணோம்னு சொன்னா நமக்கு என்ன வரும்? அந்தகாரம் வியாகுலம் உண்டாகும் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த இருள் ஏன் உண்டாகிறது? வசனத்துக்கு நம்ம அசட்டை பண்றோம், கீழ்ப்படியல. இந்த வசனத்தை நம்ம வெறுக்கிறவர்களா இருக்கிறோம். ஏசாயா 8வது அதிகாரம் 20வது வசனம் சொல்லுகிறது, வேதத்தையும் சாட்சி ஆகமத்தையும் அவர்கள் கவனிக்கவில்லையாமா. இப்போ நம்ம போய் ஒரு இடத்துல நிற்கிறோம், நம்மளை ஒரு இடத்துக்கு கூப்பிட்டுருக்குறாங்க, நம்ம போய் நிற்கிறோம். அங்கே நம்மளை கண்டுக்க கூட இல்லைன்னா நம்ம கூப்பிட்டவங்க நமக்கு எப்படி இருக்கும்? நான் கூப்பிட்டுருக்கான், இவ்வளோ பெரிய மனுஷன் வந்து நிற்கிறேன், ஒரு மனுஷன் வந்து நிற்கிறேன், திரும்பி பார்க்குறானா, வந்திருக்கியா வந்தியான்னு கூட கேட்டானா, எவ்வளோ கோபம் வரும் நமக்கு இல்லையா? ஆனால் கர்த்தருடைய வேதத்தையும் சாட்சியின் ஆகமத்தை நமக்கு எழுதி கொடுத்துருக்கிறார், பரிசுத்த வேதாகமத்தை நமக்கு கொடுத்துருக்கிறாரு இல்லையா? அதை நம்ம என்ன பண்றது இல்லை, கவனிக்கிறது இல்லை, அசட்டை பண்றோம். வசனம் தானே, இயேசு தானே இல்லையா? இப்படி இருந்தோம்னு சொன்னா நமக்கு என்ன வரும்? 8ஆம் அதிகாரம் 22வது வசனம், இதோ இக்கட்டும் அந்தகாரமும் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அங்க இக்கட்டு வருது, அந்தகாரம் வருகிறது. ஏன் இதெல்லாம் நமக்கு நடக்குது? நம்ம வாழ்க்கையில நம்ம யோசிச்சிருக்கோமா? நமக்கு நம்ம தினமும் சர்ச்சுக்கு வரோம், ஜெபம் பண்றோம், உபவாசம் போடுறோம், எல்லா கூட்டத்திலும் வர்றோம், பைபிள் தூக்கிட்டு வந்து நிற்கிறோம், ஆலயத்துக்கு முன்னாடியே வந்துடுறோம். ஏன் நமக்கு அந்தகாரமும் உண்டாகுது? இடுக்கட்டு நமக்கு எதுக்கு உண்டாகிறது? நமக்கு ஏன் அநேக சோதனைகள் உண்டாகிறது? கர்த்தருடைய வேதத்தையும் சாட்சியும் ஆகமத்தையும் நாம் வெறுக்கிறவர்களாக இருக்கிறோம். அதை நம்ம கவனிக்கிறது இல்லை. அவருடைய சத்தத்திற்கு கற்பனைகளுக்கு நாம கீழ்ப்படுகிறவர்களா இல்லை. ஏசாயா 59:9 இப்படி சொல்லுகிறது, பிரகாசத்திற்கு காத்திருந்தோம், அந்தகாரத்தில் நடக்கிறோம் என்று சொல்லப்படுகிறது. ஏசாயா 59:9, பிரகாசத்துக்கு காத்திருந்தோம். நம்ம வந்து ஜெபம் பண்ணிட்டோம், நம்ம வந்து பைபிள் படிச்சுட்டோம், ஆண்டவர் சமூகத்தில் ஜெபம் பண்ணிட்டோம், பாஸ்டர்கிட்ட ஜெபம் பண்ணிட்டோம், உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணிட்டோம், நமக்கு வெளிச்சம் வரும், நமக்கு நன்மை நடக்கும் நடக்கிறோம். ஆனால் நமக்கு நடக்கலை. ஏன்?
அங்கே அந்தகாரம் தான் நடக்கும், அங்கே இருள் தான் உண்டாயிருக்கும். ஏன் உண்டாகுது? கர்த்தருடைய வசனத்திற்கு, கர்த்தருடைய வேதத்திற்கு நாம் என்ன பண்றது இல்ல, முக்கியத்துவம் கொடுக்கறது இல்ல, கவனிக்கிறது இல்ல, அசட்டை பண்ணி கொண்டு இருக்கிறோம். அப்படி இருந்தோம்னு சொன்னா நமக்கு வெளிச்சம் வராது, இருளும் அந்தகாரமும் தான் வரும், மந்தாரமும் தான் வரும், இக்கட்டும் வியாகுலமும் தான் நமக்கு உண்டாகும் என்று வேதம் சொல்கிறது. இந்த வியாகுலங்கள் எல்லாம் ஆண்டவர் மேல வந்து இறங்கினதாமா. ஆனா ஆண்டவர் மேல வந்து இறங்க முடியுமா? சங்கீதம் 139:12 இப்படி சொல்லுகிறது, உமக்கு மறைவாக இருளும் அந்தகாரப்படுத்தாது என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 139:12. அவருக்கு மறைவாக என்ன பண்ண முடியாது? இருளும் அந்தகாரப்படுத்த முடியாதான். அவ்வளவு வல்லமை உள்ள தேவன். ஒரு இருட்டை அந்தகாரப்படுத்த முடியாது அவருக்கு முன்பாக. ஆனா அவர் மேல் என்ன வந்துச்சு? 3 மணி நேரம் அந்தகாரம் உண்டாயிற்று. சங்கீதம் 107:14 இப்படி சொல்லுகிறது, அந்தகாரத்தில் மரண இருளிலிருந்து வெளிப்பட பண்ணினாராமா, அவர்கள் கட்டுகளை எல்லாம் அறுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்தகாரத்தில் இருளில் இருக்கிறவர்களை வெளிப்பட பண்ணுகிறார், வெளியே கொண்டு வர முடியுது அவரால். ஆனால் அந்த 3 மணி நேரம் அந்த அந்தகாரத்தில் அவர் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்தார். இப்படி வல்லமையுள்ள தேவன் அவர். ஆனால் நம்மளை விடுவிக்கிற ஒரு வல்லமையுள்ள தேவன். ஆனால் 3 மணி நேரம் என்ன உண்டாயிடுச்சு? அங்கே அந்தகாரம், மரண இருளில் அங்கே ஆண்டவர் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார் 3 மணி நேரமாக. ஹல்லேலூயா. ஏன் அப்படி உண்டாயிடுச்சுன்னு சொன்னா, லூக்கா எழுதின புஸ்தகம் 22வது அதிகாரம் 53வது வசனம் சொல்லுகிறது, இது அந்தகாரத்தின் அதிகாரமாய் இருக்கிறது என்று சொல்லி. ஹல்லேலூயா. இது அந்தகாரத்தின் அதிகாரம். அங்கே ஏன் அந்தகாரத்தின் அதிகாரம் உண்டாயிருச்சு? அங்க ஏன் ஆண்டவர் மேல அந்த அந்தகாரத்தின் அதிகாரம் அங்கே உண்டாகிறது இருளுக்கு? ஏசாயா 59வது அதிகாரம் 2வது வசனம் இப்படி சொல்லுகிறது, உங்கள் அக்கிரமங்களே. ஒரு படிக்கலாமா? ஏசாயா 59:2.
உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது.
ஆமா, எது மறைக்குது அவரை? நம்முடைய அக்கிரமங்களும் நம்முடைய பாவங்களும் நம்முடைய மீறுதல்களும் நம்முடைய கர்த்தருடைய வேதத்தை குறித்த அறியாமைகளும் கர்த்தரை நம்ம அசட்டை பண்ணினவைகளும் நம்ம செய்த எல்லா அக்கிரமங்களும் துரோகங்களும் துன்மார்க்கங்களும் இவைகளை என்ன பண்ணுகிறது? ஆண்டவருக்கு முன்பாக அங்கே பிரிவினை உண்டாக்குகிறது. நமக்கு ஆண்டவருக்கு பிரிவினை உண்டாக்கினது. இந்த அந்தகாரமும் பாவங்களும் இருளும் அங்கே என்ன பண்ணுது? ஆண்டவருக்கும் பிதாவுக்குமான அந்த பிரிவினை அங்கே உண்டாக்கினது. அங்கே ஆண்டவர் தொங்கிக் கொண்டு அதான் சொல்றார், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி. பிதாவும் அவரும் ஒன்றாயிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்றார், நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்று சொல்றாரு. அவர் என்னை தனியே இருக்க விடுகிறதில்லை என்று சொல்றாரு. இப்படி இருக்க ஆண்டவர் அங்கே சொல்றாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி. ஹல்லேலூயா. சங்கீதம் 11வது அதிகாரம் 2வது வசனம் இப்படி சொல்லுகிறது, துன்மார்க்கன் வில்லை என்ன பண்றான்னா செம்மையான இருதயத்தின் மேல் எய்யும்படிக்கு அவனுடைய அந்த படிங்க படிங்க சங்கீதம் 11.
தங்கள் அம்புகளை நாணிலே இதோ துன்மார்க்கர் வில்லை வளைத்து செம்மையான இருதயத்தார் மேல் அந்தகாரத்தில் எய்யும்படி தங்கள் அம்புகளை நாணிலே தொடுக்கிறார்கள்.
ம் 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 ஆமா, அந்தகாரத்தில் எய்யும்படிக்கு யார் மேல? நீதிமான்கள் மேல, உண்மையான செம்மையான இருதயத்தார் மேல எய்யும்படிக்கு தங்கள் அம்புகள் என்ன பண்றாங்களாம்?
செம்மையான
தொடுக்கிறார்களாம். இப்ப நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? நம்முடைய அக்கிரமங்களை பாவங்களை எல்லாம் அந்தகாரத்தை எல்லாம் நம்ம வில்லுல ஏற்றி எங்க ஏத்துறோம்? ஆண்டவர் மேல ஏத்துறோம். அவர் துன்மார்க்கம் பண்ணாரா? அவர் எப்படிப்பட்டவராக இருந்தாரு? செம்மையான இருதயம் உள்ளவராக தான் இருந்தாரு. நம்ம என்ன பண்றோம்? நம்முடைய அக்கிரமங்களையும் பாவங்களையும் நம்முடைய மீறுதல்களையும் நம்முடைய தவறுகளை எல்லாம் நம்முடைய மீறுதல்களை எல்லாம் என்ன பண்றோம்? நம்முடைய எல்லாத்தையும் வில்லிலே தொடுத்து செம்மையான இருதயமாக இயேசுவின் மேல நம்ம என்ன பண்றோம்? எய்து கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு நாளும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப நம்முடைய அக்கிரமங்களும் பாவங்களும் தான் அவரை அங்கே என்ன பண்ணுச்சு? அந்தகாரத்தில் கொண்டு வந்து நிறுத்தினது. ஹல்லேலூயா. தேவனும் பிதாவுக்கான அந்த பிரிவினையை அங்கே உண்டாக்கினது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எபேசியர் 5வது அதிகாரம் 8வது வசனம் இப்படி சொல்கிறது, முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாக இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள். நம்ம எப்படிப்பட்டவர்கள் இருந்தோம்? பாவம் செய்து பாவத்திலையும் துரோகத்திலையும் கர்த்தருடைய வசனத்தை விட்டு விலகினதிலையும் வழிமாறினதிலையும் நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? அவருடைய சத்தத்துக்கு செவிகொள்ளாதவர்களாய் போயிருந்த பொழுது, வேதத்தை வெறுத்து அசட்டை பண்ணினவர்களாக இருந்த பொழுது, அந்த இருளும் அந்தகாரமும் எங்க போயிருச்சு? நம்ம மேலதான் இருந்துச்சு. ஆனா ஆண்டவர் கல்வாரி சிலுவையில தொங்கி அந்த அந்தகாரத்தையும் இருளையும் அவர் ஏற்றுக்கொண்டார் அந்த மணி நேரத்தில். ஹல்லேலூயா. அப்பொழுது நம்ம ஆச்சரியமான ஒளிக்கு நம்மை கொண்டு வந்தாராமா. 1 பேதுரு 2:9 இப்படி சொல்லுகிறது, அந்தகாரத்திலிருந்து ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்திருக்கிறாரா நம்மளை எல்லாம். அந்தகாரம் மரண இருள் நம்மை சூழ்ந்து கொண்டிருந்தது. அங்கிருந்து நம்ம என்ன பண்ணார் அவர்? வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறார். ஆச்சரியமான வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறார். ஒளி நிறத்திற்கு நம்மை கொண்டு வருகிறார். அங்கே நம்முடைய இருளை எல்லாம் நம்முடைய அந்தகாரத்தை எல்லாம் அவர் அங்கே சிலுவையில ஏற்றுக்கொண்டார். அவர் ஏற்றுக்கொண்டபடினாலே தான் நாம் இப்பொழுது இங்கே ரட்சிக்கப்பட்டவர்கள் ஒளியின் இடத்தில் ஒளியின் பிள்ளைகளை உட்கார்ந்து இருக்கிறோம். ஹல்லேலூயா. நம்முடைய அந்தகாரத்தை இருளை அவர் ஏற்றுக்கொண்ட அந்த 3 மணி நேரம், 3 மணி நேரம் இருட்டுக்குள்ள யாராவது உட்கார்ந்துருப்பீங்களா தன்னந்தனியா? இப்போ ஒன்றும் இல்லை, இங்கே நைட்டு இந்த காட்டுக்குள்ள யாராவது தனியாக நடந்து போவீங்களா ஒரு 10 மணிக்கு? லைட் இல்லாமல் யாராலையும் நடக்க முடியாது. நம்ம இருட்டுக்குள்ள நம்ம ஒரு காரியத்தை செய்ய முடியாது. அந்த அந்தகாரத்தின் இருள் ஒருவர் காணக்கூடாது, தடவி தக்கதான இருள் அங்கே உண்டாயிருந்தது. பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிருக்கு. அப்ப எவ்வளோ அக்கிரமங்களும் பாவங்களும் அங்கே உண்டாயிருந்தது. அந்த 3 மணி நேரம் அவர் அதை ஏற்று நின்றார். அங்கே நம்முடைய பாவங்கள் அக்கிரமங்களையும் நம்ம செம்மையான இருதயமாகிய இயேசுவின் மேல் நம்ம அதை எய்தோம். அந்த அம்புகளை அவர் அங்கே நமக்காக அதை ஏற்று நின்றார். அங்கே அவர் பரிதவிக்கப்படத்தக்க அவர் கல்வாரி சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்தார். அவர் எபேசியர் 5வது அதிகாரம் 11வது வசனம் இப்படி சொல்லுகிறது, கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி.
ஆண்டவர் நம்மளை மீட்டெடுத்திருக்கிறார். ஆச்சரியம் ஒளியிடத்துக்கு நம்ம வரவழைத்திருக்கிறாரு. முற்காலத்து அந்தகாரமாய் நம்மளை வெளிச்சத்தினத்திற்கு ஒளியிடத்திற்கு நம்ம கொண்டு வந்துட்டாரு. அந்த பாழாடும் மரணத்தின் மூலமாய் சிலுவையின் மூலமாய் நம்மளை என்ன பண்ணியிருக்கார் ஆண்டவர்? ஒளியிடத்திற்கு வெளிச்சத்தினிடத்திற்கு ஆண்டவர் கொண்டு வந்துட்டாரு. மீண்டும் நம்ம என்ன பண்ணக்கூடாது? கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு நாம் உடனே உடன்படக்கூடாது. அந்த மறுபடியும் அந்தகாரத்தின் கிரியைகளுக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது? நமக்கு இடம் கொடுக்கக்கூடாது. நம்ம அதிலிருந்து வெளியே வருகிறவர்களை, அந்த கிரியைகள் நமக்குள்ள வருதா, அந்த அசட்டை பண்ணுகிற காரியங்கள் நமக்குள்ள வருதா, வேதத்தை வெறுக்கிற ஒரு காரியம் நமக்குள்ள வருதா, உடனே அதை எதை பண்ண என்ன பண்ணுமா? கடிந்து கொள்ள வேண்டும். அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் கடிந்து கொண்டு அதிலிருந்து ஆச்சரியமான ஒளியிடத்திற்கு நாம் வருகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. பாருங்க, எபேசியர் 5:8 ஒருவர் வாசிக்கலாமா?
முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள்.
ம் ம் ஆமென்.
வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள்.
நாம் எப்படிப்பட்டவர்கள் நடந்து கொள்ள வேண்டும்? வெளிச்சத்தின் பிள்ளைகளாய். காரணம் ஏன்னா ஆண்டவர் நம்மளை வெளிச்சத்தினத்துக்கு கொண்டு வந்துட்டார் இல்லையா? ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு நம்மளை வரவழைச்சிட்டாரு. ஏன்? நம்முடைய அந்தகாரம், நம்முடைய இருள், மரண இருள் எல்லாவற்றையும், நம்முடைய இக்கட்டுகள், வியாகுலங்கள் எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொண்டார் சிலுவையிலே. நம்ம ஆச்சரியமான ஒளியிடத்துக்கு நம்ம வரவழைத்திருக்கிறார். நாம் மீண்டும் என்ன பண்ணக்கூடாது? இந்த கனியற்ற அந்தகாரத்தின் கிரியைகளுக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ள வேண்டும். நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளை வாழ வேண்டும். ஹல்லேலூயா. நம் வெளிச்சத்தின் பிள்ளை வாழும் பொழுதுதான் நம்ம என்ன பண்ணுவோம்? அங்க நித்திய ஜீவனுக்கு போக முடியும். நம்ம இருளில் இருந்தால் வெளிச்சத்துக்கு போவோமா? போக முடியாது. ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்காக சிலுவையிலே தொங்கி இந்த மரண இருளையும் அந்தகாரத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டார். ஹல்லேலூயா. எதற்காக? நாம் வெளிச்சத்திற்கு வர வேண்டும், ஆச்சரியமான ஒளியிடத்திற்கு வர வேண்டும் என்று சொல்லி. ஹல்லேலூயா. மீண்டும் ஆச்சரியமான ஒளியிடத்துக்கு மீண்டும் வந்த நாம் மீண்டும் என்ன பண்ணக்கூடாது? அந்த கனியற்ற செத்த கிரியைகளுக்கு நாம் மீண்டும் என்ன பண்ணக்கூடாது? அந்தகாரத்தின் கிரியைகளுக்கு நாம் உடன்பட்டு அதற்கு நாம் அடிமைப்பட்டு மீண்டும் அந்த காரியத்தை செய்யக்கூடாது. ஹல்லேலூயா. தினமும் வேதத்தை வாசிக்கிறவர்களாக, வேதத்தை கவனிக்கிறவர்களாக, ஹல்லேலூயா, எப்படி காணப்பட வேண்டும்? அவரை அசட்டை பண்ணக்கூடாது நம்ம. ஹல்லேலூயா. அவர் ஆண்டவருடைய வழியில் நடக்கிற, அவர் கற்பனைகளை கை கொண்டு நடக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்? ஆச்சரியமான ஒளியிடத்துக்கு வந்துட்டோம். ஹல்லேலூயா. மீண்டும் அந்தகாரத்தின் கிரியைகளுக்கு நாம் என்ன பண்ணக்கூடாது? போகக்கூடாது, உடன்படக்கூடாது. அவைகள் வருமானால், அவைகள் நம்மளுக்கு தலை தூக்குமானால் அவைகளை கடிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. வெளிச்சத்தின் பிள்ளைகளை நடந்து கொள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். ஆமென். ஆமென். கர்த்தர் தாமே வசனத்தை கொண்டு நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.